இது உங்கள் வளம் காணொளி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து ஒவ்வொரு வயலாக போய் அதிகமாக கிடக்கிற தண்ணியை வந்து வடிகட்ட போகிறோம். இது மிகவும் சவால் நிறைந்த பணி. ஏன்னா பள்ளமாக இருக்க வயல்லேருந்து அவ்வளோ எளிதாக தண்ணி வெளியில் போகாது. அதை எப்படி ஒவ்வொரு இடமா வடிகட்ட போகிறோம்னு பார்ப்போம். அப்படியே நெல் வயல்களோட இயற்கை எழில் மிகு காட்சியையும் கண்டுகளிக்க போகிறோம். வாங்க இந்த காணொலியை பார்க்கலாம்.
இப்போ முக்கியமாக கவனிக்க வேண்டியது தண்ணி வடிகால் போகிற இடம் சரியாக வெளியேறுதான்னு தான். அங்கே பள்ளத்து வயலில் ஓரளவுக்கு வந்து தண்ணி வெளியேறிக்கிட்டு தான் இருக்குது. இந்த வயலில் நமக்கு வடிகட்டுறது கொஞ்சம் யோசிக்க வேண்டியதுதான். அடுத்தவங்க கொள்ள அவங்க என்ன பண்ணி வச்சுருக்காங்க, உரம் போட்டு வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியாது. உரம் போட்டு ரெண்டு மூணு நாளைக்கு தண்ணி உள்ளேயும் வரக்கூடாது, வெளியேயும் வரக்கூடாது. அது முக்கியமான விடயம். இந்த இடத்துல வந்து ஏற்கனவே நம்ம தண்ணி கட்டுறவர் வந்து திறந்துட்டு போயிருக்காரு அடுத்தவங்க கொள்ளையில். இப்படி இருக்கட்டும், அவர் சமாளிச்சுக்குவார். அவருக்கு தெரியும் வேற, கேட்டிருந்தாலும் கேட்டிருப்பார் அவங்கள்ட்ட. இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி போக்கு அதிகப்படுத்திட்டு போவோம். இப்போ தண்ணி இப்படி வெளியேறுது பாருங்கள். ஒரு நாலஞ்சு மணி நேரம் இப்படி வெளியில் போனால் கூட தேவலாம். அவங்க வயல்லேருந்து அப்படியே ரொம்பிடக்கூடாது தண்ணினால. பார்க்கலாம் அவங்க கொள்ளையிலேருந்து எப்படி தண்ணி வெளியேறுதுன்னு பார்ப்போம். இங்கே ஒன்று சொல்லணும், கொள்ளைன்னா என்ன வயல்னா என்னென்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். அதனால் எங்களுக்கு கொள்ளை கொள்ளைன்னு சொல்லி பழக்கமாயிடுச்சு. கொள்ளைன்னா வந்து மேட்டுப்பாங்கான இடம், காய்கறிகள் கடலை கடலை உளுந்து அதெல்லாம் போடுறதுக்கு தகுதியான இடம். தண்ணீர் தேங்காது. இதெல்லாம் தண்ணீர் தேங்கக்கூடிய இடம். இங்கே வந்து நெற்பயிர் மட்டும்தான் நல்லா வரும் தண்ணிக்குள்ளேயே இருக்கிறதுனால. இங்கே எல்லாம் வந்து நீரோட்டம் குறைவாக தான் இருக்குது. இதெல்லாம் சுத்தப்படுத்துறதுக்கு நம்மளால் முடியாது. இருந்தாலும் இவர் கொள்ளை கொஞ்சம் மேடானது இப்போ வாய்க்காலை விட. பார்த்துட்டு போவோம் இவர் கொள்ளையிலேருந்து வயல்லேருந்து தண்ணி வெளியேறுதான்னு. ஒரு வயல்லேருந்து தண்ணி வெளியேறுது. இருந்தாலும் ஒரு சாக்கு இல்லை மண்ணை போட்டு அந்த வெளியேற்றுற இதை வந்து குறைச்சி வச்சுருக்காரு. நம்ம கொஞ்சம் கூட்டி வச்சுட்டு போகலாமான்னு தெரியல. இந்த யோசனை நல்ல யோசனையாக இருக்குது. நம்ம கூட நம்ம வயலில் நம்ம கூட நம்ம வயலில் இது மாதிரி ஒரு சாக்கு மூட்டையை கட்டி போட்டிருந்தோம்னா கொஞ்சம் பள்ளத்து வயலில் மட்டும் அப்பப்போ ஏற்றிக்கலாம் இறக்கிக்கலாம். இப்போ அவர் கொள்ளையிலையும் அதிகமாக தண்ணி தேங்காது ஓரளவுக்கு. அதையும் வாய்க்காலில் திறந்து கொஞ்சம் அதிகப்படுத்திகிட்டு இருக்கோம் தண்ணி வெளியில் போகிறத.
இப்போ மீண்டும் போய் பள்ளத்து வயலில் ஒரு தடவை பார்ப்போம். ஏன்னா வந்து நான் மற்ற வயலுக்கெல்லாம் போகாமல் இதை சுற்றி சுற்றியே வர்றேன். ஏன்னா பள்ளத்து வயல்லேருந்து தண்ணி வெளியேறணும். வெளியேறினா தான் மற்ற வயல்லேருந்து வெளியேறும், பள்ளத்து வயலும் பாதிக்கப்படாமல் இருக்கும். அங்கங்கே சாக்கு மூட்டை ஒன்று கட்டி போட்டு வச்சுருக்காங்க. அதுதான் சாக்கு மூட்டை. கீழேயும் போட்டு வச்சுருப்பாங்க சாக்கை, அது அரிப்போம் அரிமானம் குறையிறதுக்காக. நான் கூட ஒரு மழையை திறந்துட்டோம்னா தண்ணி வெளியேறும் நல்லா. வேண்டாம், ஒரு மடையை திறந்துருக்கு அதுவே போதும். அந்த உதவியை அவங்க செஞ்சாங்கனாலே போதும். இதான் பள்ளத்து வய. பாருங்கள், ஒரு ஆச்சரியம் நடந்திருக்கு. அங்கே வெளியில் பள்ளத்து வயல்லேருந்து வாய்க்காலுக்கு தண்ணி குறைய ஆரம்பிச்சிச்சுல்ல. நம்ம வந்து பார்க்கும்போது இந்த வயல்லேருந்து தண்ணி நகரலை. இப்போ இந்த தண்ணி இங்கேருந்து இங்கே நகருதுனாக்கா பள்ளத்து வய வந்து தண்ணி வெளியில் போயிட்டுருக்குன்னு அர்த்தம். ரொம்ப நல்லது இங்கே வந்து பார்த்தது. அதே மாதிரி இந்த இடமும் லேசாக நகருது. ஏன்னா இந்த பக்கம் கொஞ்சம் மேட்டுப்பாங்கான இடம். போகிறது சற்று குறைவாக தான் இருக்குது. நேரம் ஆக ஆக அதிகமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வாய்க்காலில் வந்து நல்லா சுத்தம் பண்ணிகிட்ருக்கோம். வாய்க்கால் ஆழப்படுத்த படுத்த அந்த நேரத்தில் தண்ணி வெளில போகிற மாதிரி இருக்குது. அப்புறம் வேகம் குறைஞ்சிருது. இந்த இடத்த நம்ம அடிக்கடி கவனித்து கவனித்து தண்ணி வடிகிறத சரி செய்யணும். எப்போதாவது தண்ணி அடியில் இறங்கும்போது கவனித்து அதை உள்ளே வந்து ஆழப்படுத்தணுன்னா தேவலாம். ஆழப்படுத்தி வரப்போ உயர்த்தணும். அந்த பக்கமும் கொஞ்சம் தூரத்துக்கு சுத்தம் பண்ணி விடணும்.
சரி, இதெல்லாம் பார்த்தாச்சு. வயலுக்குள்ளே வந்து அங்கே வாய்க்காலுக்குள்ளேருந்து தண்ணி உள்ளே வரும். அது சரியாக இருக்கான்னு பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உள் வரத்து நம்ம இப்போ திருப்பி கிடந்து அங்கே அலைய முடியல. இப்போ நேராக போய் வண்டி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போவோம். இதை வந்து மத்தியானம் வந்து கவனிக்க சொல்லுவோம், தண்ணி வெளியேறுதா என்னென்னு. வெளியேறல, வாய்க்கால் தண்ணி உள்ளே போகுதுன்னா கட்டி போட சொல்லணும். இதை ரொம்ப காலமாக மண்வெட்டியெல்லாம் பிடிச்சதில்லை, வேலை செஞ்சதில்லை. சின்ன பிள்ளையிலையும் நான் அது அதிகமாக செஞ்சது கிடையாது. என் கையெல்லாம் தாங்குமான்னு தெரியல இவ்வளோ வேலையை. பார்ப்போம். அந்த எங்கிட்ட சித்தப்பா கொள்ள அவர் இங்கிட்டு திறந்துட்டு தண்ணி திறந்துட்டு இருந்தாலும் இங்கிட்டு ரொம்ப ரொம்ப கிட்ட வந்து கிடக்கும். யாரோ ஒரு பெரிய மதம் அந்த காலத்தில் கொண்டு வந்து போட்டிருக்காங்க வாக்கியா எங்கிட்ட வர்றதுக்கு பண்ணுறதுக்கு. அது உள்ளேயும் சுத்தமாக இருக்கான்னு தெரியல. தண்ணி இங்கே ரொம்ப தேங்கி தேங்கி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே இருந்துச்சுன்னா அது வாய்க்கால் ஒன்றும் ஆகாது. இது எங்கள் சித்தப்பார் வய, அவர் எதுவும் திறக்கலன்னு நினைக்கிறேன். ஒன்றும் நம்ம வயல் உள்ள திறந்துட்டு இருந்தால் அந்த தண்ணியை வெளியேற கஷ்டம். சரி, இப்போதைக்கு நம்ம வீட்டுக்கு போய் கொஞ்சம் சாப்பாடு சாப்பிடுவோம். நல்ல வேளை மண்வெட்டி எடுக்காமல் வந்திருந்தேன்னா இது எனக்கு யோசனை வந்திருக்காது, இந்த வேலையை செஞ்சுருக்கவும் மாட்டேன். அப்பப்போ இந்த இடத்த மட்டும் அடிக்கடி கவனிச்சுக்கிட்டு சரிப்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா நாளாக ஆக சரியாயிடும். அது ஏற்கனவே மொத்தமாக தண்ணி ஏறி வயலுக்குள்ளே வந்துக்கிட்டு கிடந்துச்சு. இப்போ வந்து வயலுக்குள்ளே வர்றது நின்றுருக்கு பாருங்கள். இந்த பக்கம்லாம் தண்ணி மெதுவாக வெளியேறுது, ஏதோ வெளியேறுது. இந்த இடத்தையும் கொஞ்சம் இந்த அது வரையும் கிளீ சுத்தம் பண்ணி விட்டோம்னா நல்லா தான் இருக்கும். நம்மளால் முடியாது இப்போதைக்கு. இன்றைக்கி நீங்கள் இந்த பசுமையெல்லாம் கண்டு கழிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வயல்லேருந்து எப்படி தண்ணி வடிகட்டணுங்கிறதையும் கவனிச்சிருப்பீங்க. நம்ம வயல் எப்படி அசைந்தாடுதுங்கிறதையும் கவனிச்சிருப்பீங்க, பார்த்து மகிழ்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நண்பர்களே, நீங்கள் இந்த காணொலியை கண்டு மகிழ்ந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் கருத்துக்களையும் தவறாமல் சொல்லுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.